Hi hello friends, welcome to Divya Mugi kitchen. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மரவள்ளி கிழங்கு வச்சு தான் ஒரு பொரியல் பண்ண போகிறோம். அது என்னோடய ஸ்டைலில் எப்படி சிம்பிளாக அண்டு டேஸ்டியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி friends. Thank you so much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலே இருக்கிற தோல்லாம் சீவி எடுத்துகிட்டு கழுவி இது மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கொஞ்சம் வாணலில் தண்ணி
ஊற்றுனதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, அரை உப்பு மட்டும் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு முக்கால் பதம் வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். காய் ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா ஒரு வடிகட்டியில் போட்டு தண்ணியை மட்டும் காய் தனியாக தண்ணி தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம தாளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரவள்ளி கிழங்கு தனியாக சைடிஷாக இல்லாமல் வெறுமனே கிழங்கு தாளித்து சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா அதே வாணலில் கழுவிட்டு நான் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை கிள்ளி போட்டு தாளி போட்டுக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ஒரு கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். அதையும் போட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருக்க கிழங்கை கொட்டி கிளறி இறக்கிட்டோம்னா நம்மளோட மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆகிடும். இது சாம்பார் சாதம், காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சைடிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். அதை விட இதை வெறுமனே எனக்கு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி friends. Thank you so much. இந்த பொரியல் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்ன ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் திவ்யா முகி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் நம்ம அடுத்த சமையல் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.